எல்லோருக்கும் ஹாய். ராகவா லாரன்ஸ் தமிழ் சினிமாவில் சாங்ஸில் பேக் சைட் குரூப்பில் ஒரு ஆளாக ஆடிட்டு இருந்து அப்புறம் பயங்கரமான டேலண்ட் மூலமாக டான்ஸ் மாஸ்டர் ஆகி எல்லாத்தையும் இம்ப்ரெஸ் பண்ணவர். இவரோட டான்ஸுக்குன்னு தனி ஸ்டைல் இருக்கும். அப்புறம் தமிழ் சினிமாவில் படங்களில் சின்ன சின்ன ரோல்ஸ் பண்ணார். பட் அந்த ரோல்ஸ்லாம் தெரிஞ்சும் தெரியாமல் இருக்கும். அப்புறம் அற்புதம்னு சொல்கிற படத்தின் மூலமாக ஹீரோவா என்ட்ரி கொடுத்தாரு ராகவா லாரன்ஸ். ராகவா லாரன்ஸ் நம்ம வெறும் ஆக்டர்னு மட்டும் சொல்ல முடியாது. Choreographer, director, producer, composer, playback singer, லிரிசிஸ்ட்னு சொல்லிட்டே போகலாம். அதையும் தாண்டி ஆஃப் ஸ்க்ரீனில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணிட்டு வர்றாரு. மாற்றுத்திறனாளிகளுக்கு ட்ரஸ்ட்டு வச்சு உதவுறது, அப்புறம் ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுன்னு பெரிய பெரிய நல்ல விஷயங்கள் பண்ணிட்டே வர்றாரு ராகவா லாரன்ஸ். நல்ல ஆக்டர் ஆன் ஸ்க்ரீன்னு சொல்கிறத விட ஆஃப் ஸ்க்ரீனில் ரொம்ப ரொம்ப நல்ல மனிதர்னே சொல்லலாம். ராகவா லாரன்ஸ் படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. சில பல படங்களில் லீட் ரோலில் ஆக்டராகவும் படம் பண்ணியிருக்காரு. அற்புதம்ல ஸ்டார்ட் பண்ண அவரோட கெரியரை ஸ்டைல், முனி, பாண்டி, ராஜாதி ராஜா, இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம், முனி 2, காஞ்சனா 2, மொட்டை சிவா கெட்ட சிவா, சிவலிங்கா, காஞ்சனா 3, ருத்ரன், சந்திரமுகி 2, ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ்னு அடுத்தடுத்து படங்கள் பண்ணார். இதில் நிறைய ஹிட் படங்கள் கொடுத்துருக்காரு. இன்னும் அவருக்கு படங்கள் வர இருக்கு. என்னதான் ராகவா லாரன்ஸ் நிறைய ஹிட் படங்களை கொடுத்தாலும் ஒரு சில பிளாக்பஸ்டர் ஹிட் படங்கள் நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video Lawrence தவறவிட்ட பிளாக்பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். விக்ரம் லோகேஷ் கனகராஜ் டைரக்ட் பண்ணி ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2022இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் விக்ரம். இந்த படத்தில் கமலஹாசன், விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசில் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸில் இருக்கு. படம் சும்மா விறுவிறுன்னு போயிட்டே இருக்கும். கமலும் விஜய் சேதுபதியும் ஃபகத் ஃபாசிலும் கலக்கியிருப்பாங்க, மிரட்டிருப்பாங்க ஆக்டிங்ல. இந்த படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் போட்டிருப்பார். இந்த விக்ரம் ஸ்டோரி வைஸும் பாக்ஸ் ஆஃபீஸ் வைஸும் நல்ல லாபத்தை கொடுத்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம். டைரக்டர் லோகேஷ் கனகராஜ் இந்த விக்ரம் படத்தில் உள்ள ஃபகத் ஃபாசிலோட வெறித்தனமான ரோலுக்கு ஃபர்ஸ்ட் லாரன்ஸ் தான் போய் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் வேற படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த கேரக்டருக்கு நோ சொல்லி லாரன்ஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அப்புறம் இந்த ரோலுக்கு ஒரு தரமான ஆர்டிஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு தி பெஸ்டேஸ்ன்னு சொல்ற ஃபகத் ஃபாசிலை விக்ரம் படத்தில் நடிக்க வச்சு கலக்கியிருப்பாரு இந்த ரோலில் ஃபகத் ஃபாசில். படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த விக்ரம் படத்தை லாரன்ஸ் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அப்புறம் லாரன்ஸ் லக்ஷ்மி பாம்னு சொல்ற படத்தை மிஸ் பண்ணியிருக்காரு. என்னதான் லாரன்ஸ் ஹிட்டான படங்களை கொடுத்தாலும் விக்ரம், லக்ஷ்மி பாம் மாதிரியான படங்களை தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். பட் இதை மிஸ் பண்ணனால அவரோட கெரியர்ல எந்த இம்பாக்டையும் ஏற்படுத்தல. இன்னும் லாரன்ஸ்க்கு அடுத்தடுத்து படங்கள் வர இருக்கு. அதிகாரம், பென்ஸ், காலபைரவான்னு அடுத்தடுத்து படங்கள் வர இருக்கு லாரன்ஸ்க்கு. லாரன்ஸ்க்கு இந்த படங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆஃப் ஸ்கிரீன்லையும் அவர் செய்யும் பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய உதவிகள் அப்படியே கண்டினியூ பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
லாரன்ஸ் செய்யும் நல்ல நல்ல விஷயங்கள், உதவிகளை பற்றின உங்களோட நெகிழ்ச்சியான கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.